பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய பாதுகாப்பினால நம்மை பலப்படுத்துகிறார். நூற்றி இருபத்தி ஓராவது சங்கீதம் நான்காவது வசனத்தை பாருங்கள். இதோ, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? தம்முடைய பிள்ளைகளை உறங்காமல் தூங்காமல் கண்களை வைத்து பாதுகாக்கிற தேவன். அவருடைய பார்வைக்கு மறைவாக உங்களை எதுவுமே வந்து நெருங்கவே முடியாது. அவருடைய கரங்களை மீறி உங்களுடைய வாழ்க்கையில் எதுவுமே வந்து தீமையை சேதத்தை உண்டு பண்ணிவிட முடியாது. உங்களுடைய மதில்கள் அவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது என்பதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. பல நேரங்களில் செல்வந்தர்களாக இருக்கிற அநேகருக்கு அந்த இரவு நேரங்களில் தூக்கம் பாதிக்கப்பட்டுவிடும். சின்ன சத்தம் கேட்டாலே எழுந்து விடுவார்கள். திருடர்கள் வந்து விடுவார்கள் என்கிற அந்த ஒரு பயம் வந்துவிடும். ஆகையினால அந்த தூக்கங்கள்லாம் பாதிக்கப்பட்டு நிம்மதியை இழந்து அவர்கள் காணப்படுவார்கள். சிலருக்கு அந்த இரவு நேரம் சொல்லி சொல்லிட்டாலே கண்ணை மூடுறதுக்கே சிலவங்க பயப்படுவாங்க. எனக்கு அந்த மரண பயத்தினால தூக்கத்திலேயே ஏதாவது ஆகிவிடுமாங்கிறதுனால இரவெல்லாம் தூங்காமலேயே அப்படியே இருந்து விடுவார்கள். இன்னும் பல நேரங்களில் குடும்ப பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், சரீர வியாதிகள் அல்லது பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினைத்து அப்படியாக கலங்கி அதை யோசித்து யோசித்து அதனால் தூக்கம் பாதிக்கப்பட்டு இருதயத்தில் இளைப்பாறுதல் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் காணப்படும். இன்னும் சில நேரங்களில் விரோதமாக எழும்பின மனுஷருடைய மிரட்டல்கள், பேசின வார்த்தைகள், நிந்தையான அவமானமான அந்த வார்த்தைகள், அதையெல்லாம் நினைத்து இருதயத்தில் கலங்கி குழம்பி தூக்கத்தை இழந்து போய் நிம்மதியை இழந்து இளைப்பாறுதல் இல்லாமல் ஒரு வேளை இன்றைக்கு இருக்கலாம். இவைகள் எல்லாவற்றுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அடிப்படையான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா, நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அறிந்து கொள்ளாமல் இருக்கிறபடியினால தான் அவர் மேலே என்னுடைய கவலைகள், பாரங்கள், பயங்கள், என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் ஜெபத்தினால இறக்கி வைத்துவிட்டு ஒரு நிம்மதியோடு சமாதானத்தோடு இருக்கக்கூடிய அளவுக்கு அவர் மேலே நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை. அதுதான் காரணம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர் எப்படிப்பட்டவர் என்கிறதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவர் தம்முடைய பிள்ளைகளை உறங்காமல் தூங்காமல் காத்து கொண்டிருக்கிறவராம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தொடர்ச்சியாக தம்முடைய பிள்ளைகள் மேலே கண்களை வைத்து அவருடைய அனுமதி இல்லாமல், அவருடைய சித்தம் இல்லாமல், அவருடைய கரத்தை மீறி, அவருடைய பார்வைக்கு மீறி எதுவுமே உங்களையோ உங்களுடைய பொருட்களையோ உங்களுடைய வீட்டையோ உங்களுடைய உடைமைகளையோ உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தையோ உங்களுடைய பிள்ளைகளுடையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கையையோ எதுவுமே வந்து பாதிக்க முடியாது. எந்த தீமையும் நேரிடவே முடியாது. அவரை நீங்கள் தேடுகிறீங்க, அவரை அன்பு செய்கிறீங்க. அவரை அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலவற்றையும் அவர் நன்மைக்கு ஏதுவாக திருப்பி விடுகிற தேவன். இஸ்ரவேல் தேசத்தில் ஆடுகளை மேய்க்கிறவர்கள் பகலில் பாதுகாக்கிறது மாத்திரமல்லாமல் இரவு நேரத்திலையும் தூங்காமல் உறங்காமல் அந்த ஆடுகள் மேலே கண்களை வைத்து பாதுகாத்து கொண்டிருப்பாங்களாம். அந்த துஷ்ட மிருகங்கள் வந்து அவைகளை கடித்து குதறி போட்டுவிடும் என்று சொல்லி பாதுகாத்து கொண்டிருப்பாங்க. திருடர்கள் வந்து அந்த ஆடுகளை திருடி போய் விடாதபடிக்கு அவர்கள் காத்து கொண்டிருப்பாங்க. அல்லது அந்த இரவு நேரத்தில் அந்த ஆடுகள் எழும்பி போய்விடாதபடிக்கு பத்திரமாக காத்து கொண்டிருப்பார்கள். ஆடு மேய்க்கிற மேய்ப்பனே அப்படி இருப்பான்னு சொன்னாக்கா, நம்மை மேய்க்கிற நம்முடைய பிரதான மேய்ப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரவும் பகலும் தூங்காமல் விழித்து கொண்டு நம்மை காக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்கிறது முக்கியம் பாருங்க. ஏன்னா இது அறியாமல் இருக்கிறபடினால தான் காரணமில்லாத பயங்கள், இனம் புரியாத பயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு இடம் கொடுத்து விட்டு சின்ன சின்ன காரியங்களுக்கும் பயந்து நிம்மதியை இழந்து போய்விடுகிறவர்களாக இருந்து விடுவார்கள். இந்தியாவுக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களை பாதுகாக்க வேண்டிய அந்த மெய்க்காவலர்களால் சுட்டு கொல்லப்பட்டார்கள் பாருங்க. காவல் காக்கிறவர்கள் தவறி போய்விடலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளை தன்னுடைய கண்ணின் மணியைப் போல அவர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். உங்களை தொடுகிறவன் என் கண் மணியை தொடுகிறான் என்று சொல்லி அதனால் தான் அவர் சொல்லுகிறார். உங்களுடைய தலையிலிருந்து ஒரு முடி கூட அவருடைய சித்தம் இல்லாமல் கீழே விழாது என்று சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். இதை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது தேவன் என் மேலே கண்களை வைத்திருக்கிறார், எனக்கு உண்டான எல்லாவற்றையும் அவருடைய பாதுகாப்புக்குள்ளாக நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஊழியம், என்னுடைய பிள்ளைகள், அவர்களுடைய எதிர்காலங்கள், இதையெல்லாம் அவரிடத்தில் நான் ஒப்பு கொடுத்திருக்கிறபடினால அவர் அந்த கடைசி நாள் வரைக்கும் அதை காத்துக்கொள்ள வல்லமை உடையவராக இருக்கிறார் என்கிறத நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது பெரிய ஒரு இளைப்பாறுதல், பெரிய ஒரு நிம்மதி, பயமில்லாமல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்குள்ளாக வந்துவிடும். இஸ்ரவேல் தேசத்து ராஜா சவுல் அவன் ராஜ்யபாரம் பெற்றுக்கொண்ட பிறகு தாவீதை துரத்தி துரத்தி அவனை கொலை செய்து போட்டு விட வேண்டும் என்கிறதையே முழு நேர தொழிலாக அவன் செய்து கொண்டிருந்தான் பாருங்க. தாவீது எல்லாவற்றிலும் இருந்தும் தப்பித்தான். ஆனால் அது அவனுடைய திறமையினாலேயோ அவனுடைய சாதுரியத்தினாலேயோ அல்ல. மாறாக வேதம் சொல்லுகிறது, தாவீதை சவுலின் கைக்கு தேவன் ஒப்பு கொடுக்கவில்லையாம். தேவன் அவனை ஒப்பு கொடுக்காமல் பாதுகாத்தபடினால்தான் சவுல் அவனை தொடக்கூட முடியவில்லை. அதே போலதான் தேவன் உங்களை தீமைக்கோ கெட்ட சூழ்நிலைகளுக்கோ அல்லது துஷ்ட மனுஷர்களுக்கோ சத்ருவுக்கோ சாத்தானுக்கோ ஒப்பு கொடுக்கிற தேவன் கிடையாது. மாறாக தன்னுடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தவர் நம்ம மேலே கண்களை வைத்து அவர் உறங்காமல் தூங்காமல் உங்களை அவர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கும் கூட எங்களோடு ஜெபிக்கிறவர்கள் ஒரு சில காரியங்கள் ஏற்பட்ட இந்த சூழ்நிலைகள் அது நிமித்தம் பயந்து தூக்கத்தை இழந்து நிம்மதியை இழந்து பல காரியங்களை யோசித்து ஆண்டவரே பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து யோசித்து ஆண்டவரே வேலைகள், பொருளாதாரங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் யோசித்து இருதயத்தில் இளைப்பாறுதலை இழந்து போய் என்னுடைய வாழ்க்கை எப்படியாகுமோ என்று சொல்லி கலங்கி என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி பயந்து ஆண்டவரே இளைப்பாறுதலை இழந்து அது நிமித்தம் தூக்கத்தை கூட இழந்து போயிருக்கிறார்களே. கர்த்தாவே, நீர் இஸ்ரவேலை காக்கிற தேவன் நீர் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை அப்பா. எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய குடும்பம், எங்களுடைய ஊழியம், எங்களுடைய வருமானம், எங்களுடைய வேலைகள், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய உறவுகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் உறங்காமல் தூங்காமல் காக்கிறபடினால நாங்கள் கர்த்தாவை நிம்மதியாக இளைப்பாறுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.